சற்றுமுன் மோடியை விரட்டி அடித்த பொதுமக்களால் பரபரப்பு. தமிழக வருகை ரத்து, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது பிரதமர் நரேந்திர modi ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு வருகை தர உள்ளதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதாவது சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் மாநிலங்களில் பிரதமர் modi பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைப்பது வழக்கம். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்தநாள் விழாவில் பிரதமர் modi பங்கேற்க இருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆடி திருவாதிரை நட்சத்திர நாளான ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ராஜேந்திர சோழன் பிறந்த நாள். கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலை கட்டியவர். தமிழ்நாடு அரசு சார்பில் ராஜேந்திர சோழன் பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அரியலூரில் நடைபெறும் ராஜேந்திர சோழன் பிறந்தநாள் விழாவில் பிரதமர் modi பங்கேற்பார் என்று செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் டெல்லியில் இருந்து வந்த பிரதமர் அலுவலக அதிகாரிகள் உள்ளிட்டோர் பாதுகாப்பு பணிகளை ஆய்வு செய்ததாகவும் தகவல்கள் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் தற்போது திமுகவை அசைக்கக்கூட முடியாத சூழ்நிலை உள்ளது. ஏற்கனவே அமித்ஷா தமிழகம் வருகை தந்து பல இடங்களில் மக்களின் வருகையும் குறைவாக இருந்ததும், மேலும் அமித்ஷா வந்தபோது சில மாநாடுகளில் சேர் எல்லாம் காலியாக இருந்ததையும் பார்க்க முடிந்தது. இந்த அவமானத்தால் தற்போது modi வருகையும் ரத்து செய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே பாஜக தமிழகத்திற்கு கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பிரதமர் modi அவர்கள் தமிழகம் வந்தால் மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்படும் என்று கருதி பொதுமக்களே modi வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். இதனால் modi வருகை திடீரென ரத்து செய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் நாகேந்திரன், அண்ணாமலை மட்டுமில்ல, பாஜகவின் மூத்த நிர்வாகிகளான modi, அமித்ஷா அவர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி வருகிறது. இதனால் modi அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக அடிமட்ட தொண்டர்கள் மீது கோபத்தில் உள்ளதாக ஒரு செய்தி பரவி கொண்டிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். மேலும் தமிழ்நாட்டு மாநில தலைவராக அண்ணாமலையை மாற்றிய நிலையில் நாகேந்திரன் பொறுப்பற்ற நிலையிலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது பாஜக தலைமையான modi மற்றும் அமித்ஷா அவர்களையும் அதிர்ச்சியடை வைக்கிறது என்று அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். இந்த தகவல் தற்போது தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கும் நாகேந்திரன் அவர்களையும் அதிர்ச்சியடை வைக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.